russia ukraine போர். இந்த போர் வந்து ஆரம்பிக்கிற சமயத்துல வந்து எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, உக்ரைன் வந்து தோத்துரும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. எப்படி வந்து என்னன்னா, ரஷ்யா வந்து இந்தியான்னு வச்சுக்கோங்களேன், உக்ரைன் வந்து ஒரு பங்களாதேஷ், சோ பாகிஸ்தான் அந்த மாதிரி அப்படின்னு நினைச்சுக்கோங்க. சோ எப்படி எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நம்ம இந்தியா ஜெயிக்கும், அதே மாதிரி அங்க வந்து ரஷ்யா ஜெயிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. திட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரம் நாட்கள் தாண்டியும் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது பிரச்சனை வந்து ஆரம்பிச்சது இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்போ வர தொடர்ந்துகிட்டு இருக்கு. இந்த போர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போர் வந்து மூன்றாம் உலக போருக்கு வித்திடுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. இந்த இதுக்கான பிரச்சனை என்னன்னா, ரஷ்யாட்ட வந்து அணு ஆயுதங்கள் நிறைய இருக்கு. இதை வந்து பிரதமர் மோடியும் சரி, அமெரிக்கா அதிபரும் சரி ஏற்கனவே சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க, இவங்ககிட்ட வந்து அணு ஆயுதம் நிறைய இருக்குன்ட்டு. சோ இப்படி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே போர் வந்து ஆயிரம் நாட்களுக்கு மேலே நடந்தாலும் ரஷ்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு கொரியா போன்ற நாடுகள், அதாவது வடகொரியா போன்ற நாடுகள் வந்து ஆயுதங்கள் உதவி செய்து சில நாடுகள் வந்து ஆதரவு தெரிவிக்குது. சோ இப்படி கட்ட கட்டம். உக்ரைனுக்கு பாத்தீங்கன்னா அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற உள்ளிட்ட நாடுகள் வந்து ஆயுதங்கள் சப் சப்ளை செய்து பிளஸ் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்றாங்க. இதனால வந்து என்னன்னா இந்த போர் வந்து என்னன்னா இன்னமும் வந்து தாக்கு பிடிச்சுக்கிட்டு இருக்கு. ரஷ்யா வந்து போன மாசம் வந்து சில அணு ஆயுதங்களை வந்து உக்ரைன் மேல வந்து தாக்குதல் நடத்தி அதுக்கு பதிலடி கொடுக்கறதுனா ரஷ்ய அணுசக்தி படைப்பிரிவோட தலைவர் இகோரை நேத்து அவங்க வீட்டுக்கு பக்கத்துல, அதாவது மாஸ்கோல மாஸ்கோல மெயின் இடத்துல அவங்களுடைய வீட்டுக்கு வெளியிலேயே வந்து இவி பைக், அதாவது எலக்ட்ரிக் பைக் மோட்டர்னு வாங்கல, அதை வச்சு ரிமோட் கண்ட்ரோல் மூலமா வெடிச்சு அவரை வந்து கொல்றாங்க. அவருடைய உதவியாளரும் இறக்குறாங்க. அதாவது நம்ம வந்து என்னன்னா இந்தியால வந்து நம்மளுடைய அந்த மெயின் ஏரியா டெல்லியில பாதுகாப்பு படை பிரிவோட ஒரு தலைவர் வந்து மெயின் தலைவர் இறந்தா இதை வந்து ஒரு பங்களாதேஷ் செஞ்சிருந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு இந்த விஷயம். யாருமே வந்து நம்புற மாதிரி இல்லை. சோ இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைய வந்து ரஷ்யா வந்து செலுத்திருக்கு அப்படின்னு வந்து உக்ரைன் அதிபர் வந்து குற்றம் சாட்டுறாரு. அதுக்கு பதிலடியா தான் இது நடந்திருக்குன்னு வந்து சொல்லப்படுது. இதுக்கு வந்து பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, உக்ரைனோட படைப்பிரிவு எஸ்பியூ வந்து இதுக்கு தான் முக்கிய காரணமா இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. இதுக்கு வந்து ரஷ்யால வந்து பாத்தீங்கன்னா அணுகுண்டுகள் நிறைய இருக்குன்ற விஷயம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். சோ ஒரே ஒரு பட்டனை தட்டுனா உக்ரைன் வந்து காலி. சோ அதுதான் இன்னைக்கு வந்து என்னன்னா ஒரு ரஷ்யாவுடைய மெயின் படைப்பிரிவு தலைவரே வந்து கொல்லப்பட்டிருக்காரு அவர் வீட்டிலேயே அப்படின்றப்ப வந்து என்னன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து என்னன்னா இமிடியேட் தான். ஏன்னா இன்னைக்கு ஜப்பான் மேல வந்து அணுகுண்டு வீசினது வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா அவங்க ஃபர்ஸ்ட் சொல்லி பாக்குறாங்க, கேட்கல, அடுத்த நிமிஷம் ஃபர்ஸ்ட் அணுகுண்டு உள்ள போகுது. சோ அடுத்தும் மாசையில அடுத்து ரெண்டாவது குண்டு. சோ எல்லாமே டோட்டலா முடியுது. இதனுடைய பாதிப்பு வந்து இன்னமும் இருக்கு. ஒரு நம்ம வந்து அது என்னன்னா இன்னைக்கு வந்து ஒரு படைப்பிரிவு தலைவரே வந்து கொல்லப்பட்டிருக்காங்கன்னா ஏற்கனவே அவங்க என்னன்னா எச்சரிச்சிருக்காங்க, என்கிட்ட அணுகுண்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது ஊடகங்கள்ல ஏற்கனவே வந்திருக்கு. இந்த இறந்து போன பாதுகாப்பு தலைவருக்கு வந்து ஏற்கனவே பல நாடுகள் வந்து அவரை உள்ள வரக்கூடாதுன்னு வந்து தடை செஞ்சிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து அனுமதிக்கப்படாத ஆயுதங்களை வச்சிருந்ததாக அவர் மேல வந்து உலக நாடுகள் வந்து குற்றம் சாட்டிருக்கு.